அப்போ இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது? ஓ, நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் ஆத்திகங்க. அந்த கடவுளையே நம்பாம அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அதுதானுங்க நாத்திகம். உள்ள இருக்குதுங்களே சிலை, அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா? ஆனா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு. பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன போய் திட்டுறீங்களே. நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். கடவுள்னு ஒண்ணு, அதுதான் முக்கியமான கொள்கை. அதை வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
நடிகர் சத்யராஜோட இந்த பேச்சுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கொடுத்த பதிலடி இருக்கே, அது இப்போ மட்டும் இல்லை, எந்த காலத்துக்கும் பொருந்தும் சத்யராஜுக்கு. விசிக போடக்கூடிய மாநாடுகளில் ஜாதி ஒழிப்பு மாநாடாக இருக்கட்டும், இல்லை சமூக நீதி மாநாடாக இருக்கட்டும், சனாதன ஒழிப்பு மாநாடாக இருக்கட்டும், முதலில் ஆஜராயிடுவாப்புல இந்த சத்யராஜ். காகிதமில்லத் அவர்களுக்கு நடந்த இந்த விழாவில் சத்யராஜ் பேசின பேச்சுக்கு திருமாவளவன் அவர்கள் குதித்து ஆரவாரத்தோட கைத்தட்டின காட்சியெல்லாம் பார்த்தீங்க. பாமக போடக்கூடிய மீட்டிங்கில் சில சமயங்களில் ஏர்போர்ட் மூர்த்தியும் கலந்துக்குவார். அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் பேசுவார். அதை என்னமோ அறிவார்ந்த தரமாக கே கேள்வி கேட்குறோன்ற முறையில் திருமாவளவன் அவர்களே அது ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்து ஒரு தடவை ஒரு கேள்வி கேட்டார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாமக மீட்டிங்கில் போய் கலந்துக்கிறீங்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, இதே பாமக வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு பொண்ணு கொடுப்பார்களா, இல்லை உங்கள் வீட்டிலிருந்து பொண்ணு எடுப்பார்களா, உங்கள் மகனுக்கு பொண்ணு கொடுப்பார்களா என்று ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார் இதே திருமாவளவன் அவர்கள். இப்போது இதே சத்யராஜை, பெண்ணடிமை பேசக்கூடிய சத்யராஜை, சமூக நீதி பேசக்கூடிய சத்யராஜை, நாத்திகம் பேசக்கூடிய சத்யராஜை அடிக்கடி கூப்பிட்டு மேடையில் பேச வைக்கிறீர்களே மிஸ்டர் திருமா அவர்களே, அவருடைய பொண்ணை உங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுப்பாரா சத்யராஜ், இல்லை கேட்க தான் உங்களுக்கு துணிவு இருக்கிறதா என்று இதே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கேட்டால் நீங்கள் எங்கே மூஞ்சே வைத்துக் கொள்வீர்கள்? சரி, இது போட்டோம். தன் மகன் திருமணத்தை நாத்திகம் பேசக்கூடிய இந்த சத்யராஜ் தன் மகன் சிவராஜ் திருமணத்தை ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் நடத்தினார்? நாலரை ஆறு முகூர்த்தத்தில் ஏன் நடத்தினார்? நல்ல நேரம் பார்த்து, அதுவும் ஐயர் வைத்து ஹோமம் வளர்த்து திருமணம் நிச்சய திருமணம் முடிஞ்சது. நாலரை ஆறு திருமணம் நடந்தது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதை கேட்டால் ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் ஒரு தடவை இதை கேட்கும்போது அதுக்கு சத்யராஜ் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா?
தன் மனைவி ஆசைப்பட்டதால் அதை அந்த திருமணத்தை அதை நடத்தி வைத்தோம் என்று ஒரு பதிலை, ஒரு கேவலமான ஒரு பதிலை தெரிவித்த தெரிவித்தவர் தான் இந்த சத்யராஜ். இப்போ மேடையில் அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்கிற யோக்கியதை எங்கிருந்து வந்தது சத்யராஜுக்கு? சரி, ஏர்போர்ட் மூர்த்தி பேசுனது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருவோம்.
இந்த சத்யராஜன் ஒரு நடிகர் இருக்கிறார்ல, பெரிய புட்டிக்கு மாதிரி இல்லாத புரட்சி எல்லாம் பேசுவாரு. அவர் மகனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாரு? எல்லா கருப்பு சட்டை, அவரு எதை குடிச்சாலும் கருப்பாவே குடிக்கிற மாதிரியே பேசுவாரு. அப்புறம் அவரு மகனுக்கு திருமணம் நடந்தது, எப்படி நடத்தினாரு? விநாயகர் வழிபடி நடத்தினாரு. என்ன கேட்டா, இல்ல எங்க வீட்டுல வந்து அது சம்பிரதாயம் எப்படி நடத்த சொல்லிட்டாங்க. அப்ப என்ன மதுக்கிட்ட வந்து வெளியில வந்து பேசுற, உன் வீட்டுல பேசு. அப்ப இல்லாத புரட்சினா இதுக்கு வெளியில வந்து பேசுறீங்க, சாமி இல்ல கடவுள் இல்ல. எங்க வீட்டுல வந்து அது சம்பிரதாயம் எப்படி நடத்த சொல்லிட்டாங்க. அப்ப என்ன மதுக்கிட்ட வந்து வெளியில வந்து பேசுற, உன் வீட்டுல பேசு. அப்ப இல்லாத புரட்சினா இதுக்கு வெளியில வந்து பேசுறீங்க, சாமி இல்ல கடவுள் இல்ல. நான்.